கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை, தேய்பிறை நவமி. காலை பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை தசமி. கேட்டை நட்சத்திரம் மாலை மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் மூல நட்சத்திரம். தியாகியம் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து ஆறு நாழிகைக்கு சித்த யோகம். இன்று ராமநாதபுரம் செட்டித்திரு அன்னை முத்தாளம்மன் புறப்பாடு. திருநள்ளாறு சனி சனீஸ்வர பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்ய நன்று. ஸ்ரீசைலம் சிவபெருமான் பவனி. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: பரணி நட்சத்திரம் மாலை மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் கிருத்திகை நட்சத்திரம். திதி தசமி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கும்ப லக்னம். இருப்பு மூன்று நாளிகை பத்தொன்பது வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் ஜெயம், ரிஷபம் பிரீதி, மிதுனம் சுகம், கடகம் உயர்வு, சிம்மம் நட்பு, கன்னி அமைதி, துலாம் புகழ், விருச்சகம் ஆதரவு, தனுசு பெருமை, மகரம் சுபம், கும்பம் செலவு, மீனம் கீர்த்தி.